ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் இன்றைய தினம் எதை எதை செய்தால் நலம் பெற முடியும், எந்தெந்த விஷயங்களை தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோல தான் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மறக்காம முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ mesham முதல் meenam வரையிலான அனைத்து விதமான ராசிக்காரர்களும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். எனவே உங்களது நண்பர்களோட ராசி பலன்களையோ அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களோட ராசி பலன்களையோ நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய ஒரு விசேஷமான நாளாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய சுபதின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் இரண்டு முக்கியமான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இறைவனுடைய பரிபூர்ண அருளை சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் பெற முடியுங்க. முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை நவமி தினங்க நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் அவர் குரு பார்வையை பெறுகிறார். இன்றைய தினம் குரு கடகத்தையும் பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப உற்சாகமா இருப்பீங்க. இன்றைய தினம் நீங்கள் சில நண்பர்களை நேரில் போய் சந்திப்பீங்க. அதன் மூலமாக உங்களது உள்ளம் மகிழ்ச்சி அலையில் வீசக்கூடிய மகிழ்ச்சி பூரிப்பில் திளைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையும். காரியங்களில் வெற்றிகள் உண்டு. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு பெரிய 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 புதிய பொறுப்புகள் உங்களுக்கு தருவாங்க. பெரிய பெரிய பொறுப்புகள் உங்களுக்கு தரதுனால கண்டிப்பாக உங்களுக்கு செல்வாக்கான ஒரு நாளாக உங்கள் அலுவலக பணியில் இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா விஷயங்களும் சிறப்பாக செய்ய முடியும். எனவே அனைத்து விதமான காரியங்களும் ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்க. தோல்வியடைந்த காரியங்களை கூட ஒரு லிஸ்ட்டை போட்டு நீங்க ஒவ்வொன்றாக முயற்சி பண்ணுங்க. சிறப்பான வெற்றிகள் உண்டு. உயரதிகாரிகள் உங்களை உங்களது பணிகளை பார்த்து பாராட்டக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே.
ஏற்ற இறக்கமான நிலைமை இதுவரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனால் அது இனிமே அது மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிர்கால ஃபியூச்சருக்காக திட்டங்களை நீங்க இன்னைக்கு தீட்டுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷங்கள் உண்டு. கல்வியில மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஆர்வம் இருக்குங்க நண்பர்களே. இப்பொழுது ஞாபக சக்தி மாணவர்களுக்கு அதிகரிக்கும். கல்வி தொடர்பான சிறப்பான யோசனைகள் மற்றும் நல்ல முன்னேற்றகரமான சூழல்கள் இப்பொழுது மாணவர்களுக்கு இருக்க அதை பயன்படுத்திக்கிறது கண்டிப்பாக நல்ல பலன்கள் உங்களுக்கு தெரியும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்காக நீங்கள் உங்களுக்கான நல்ல பலன்களை மகிழ்ச்சி தரக்கூடிய வேலைகளை செய்யறதுல ஈடுபாடு காட்டுங்க. மற்றவங்க கட்டாயப்படுத்துறாங்கிறதுக்காக நீங்க சில காரியங்களில் ஈடுபடக்கூடாது. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லையற்ற மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் நீங்கள் இன்றைய தினம் நீங்களாகவே யோசித்து விரும்புறதை செய்யறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இன்றைய தினம் தேவையற்ற விஷயங்களை பணத்தை செலவழிக்கிறதை தவிர்க்கணுங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல கொண்டாட்டம் மற்றும் பார்ட்டி நடத்துறதுக்கான உகந்த நாள். அதற்காக நீங்கள் உங்க நண்பர்களை இன்வைட் பண்ணலாம். இன்றைய தினம் உங்களுக்கு ஆழமான நல்ல சக்திகள் மற்றும் நல்ல ஒரு கூடுதலான நட்பு உறவுகள் கிடைக்கும் நண்பர்களே. உங்க நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் அமையுங்க. நண்பர்கள் இன்றைய தினம் காதலராக மாறக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குங்க. சில நட்பு வந்து ஆழமாகும் பொழுது இன்றைய தினம் ரொமான்ஸ் உணர்வுகள் பிறந்து காதல் வாழ்க்கை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. எனவே காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு சாதகம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகளை உங்க பாஸ் வந்து உங்களை பாராட்டக்கூடிய நல்ல தருணங்கள் இன்றைய தினம் அமையுங்க. எப்படி இருந்தாலும் உங்களுடைய நேர மேலாண்மையை நீங்கள் சிறப்பாக கவனிக்கணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த நேர மேலாண்மை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பெரும்பாலான லாஸ் உங்களுக்கு தாங்க. காரிய வெற்றிகள் கொஞ்சம் குறைவாக நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பூங்கா அல்லது சின்ன சின்ன அவுட்டோருக்கு நீங்க போயிட்டு சந்தோஷமாக பொழுதை கழிக்கக்கூடிய யோகம் உங்களது திருமண வாழ்க்கையில் இன்றைய தினம் இருக்கு.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வர்றதுக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரோஸ் கலர் யூஸ் பண்ணுங்க. லக்ஸ் லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு ரோஸ் கலர் அமையும் நண்பர்களே. மேலும் நம்பர் நைன், இன்னைக்கு ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல வந்து ஆராய்ச்சி தொடர்பான விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு இருப்பீங்க. இன்னைக்கு எல்லா விஷயங்களையும் ஆராய்ந்து பார்க்கறதுல ரொம்ப கூடுதல் கவனமா இருப்பீங்க. உங்களோட ரிசர்ச் வேலை சம்பந்தமான துறையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாளுங்க. புதிய நபர்கள் இன்றைய தினம் நிறைய பேர் அறிமுகமாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. சிந்தனை வளம் பெருகும் நாள் இன்றைய தினம்.
ரோகிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய எண்ணங்கள் பெரும்பாலும் ஈடேறுங்க. மனதிற்கு பிடித்தமான செயல்களை செஞ்சீங்க அப்படின்னா வேற லெவலில் இன்னைக்கு ஒரு நாளை நீங்க மாத்திக்க முடியும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய சக ஊழியர்கள் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே ஆனந்தமான ஒரு நாளை இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நீங்கள் விரும்பிய செயல்களில் விரும்பிய வெற்றிகள் கிடைக்கும். எண்ணங்கள் ஈடேறும் அற்புத நாள் இன்றைய தினம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. மனதிற்கு புதிய நம்பிக்கை உண்டாக்கக்கூடிய வகையில் நண்பர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம் இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரித்த அன்பு பெருகும். மகிழ்ச்சிகள் மற்றும் வெற்றிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையுங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல சாதகமான ஆதாயமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே நண்பர்கள் ஒத்துழைப்பு, குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் என வெற்றிகரமான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.